Guys, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு புது வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி செகண்ட் மந்த் முடிஞ்சு தேர்ட் மந்த் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் தான் எடுத்திருக்கோம், ஒரு மினி ஃபோட்டோ ஷூட் மாதிரி. அந்த வீடியோ தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நான் அந்த ஃபோட்டோ ஷூட்க்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன், நான் எப்படி வந்து கிளாத்து அப்புறம் அந்த மெட்டீரியல்ஸ்லாம் எப்படி நான் ரெடி பண்ணேன், அதே தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பூவெல்லாம் வாடலாம், பூமியே வாடலாம், முகம் வாடலாம், நான் தாங்க மாட்டேனே. பள்ளத்தை மட்டுமே பார்த்து என் தோழனே உசரத்தை ஒண்ணுதான் தூக்கில சுமப்பேனே. கடலல போல உன் கால் தொட்டு உரசி கடலுள்ள போறவனா இல்லடா. கடல் போல உன் காலோட ஒட்டி கரை தாண்டும் வர நான் இருப்பேனடா. கண்ணான கண்ணே நீ கலங்காதடா, என் உயிரோடு ஆதாரம் நீதானடா. கண்ணான கண்ணே நீ கலங்காதடா, யார் போனா என்ன நான் இருப்பேனடா.
பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பாவுக்கு வந்து செகண்ட் மந்த்து. ஃபஸ்ட்டு இந்த ஃபேப்ரிக் வந்து என்னன்னு சொல்லிடுறேன். இது வந்து ஒரு சாரீ, எங்கள் அம்மாவோட சாரீ, ஒரு மீஷோவில் வந்து ஆர்டர் பண்ணது. இதை நான் வந்து நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ அது அப்படியே இருந்துச்சு. இந்த வெல்வெட்டை மட்டும் நான் வந்து கரெக்டாக மடித்து எடுத்துக்கிட்டேன். ஸோ இது ஃபேப்ரிக் வந்து வெல்வெட், ஒரு வெல்வெட் ஃபேப்ரிக்கு. அப்புறம் இதோட கலர் பார்த்திங்கன்னா நேவி கலர் மாதிரி, நேவி ப்ளூ மாதிரி வரும். அப்புறம் இந்த கோல்டிஷ் வந்து எப்படி அடிக்குதுன்னா, இது வந்து இந்த லைட்டு, ஃபோக்கஸ் லைட்டு. ஸோ அதனால் கோல்டிஷ் கலரில் தெரியுது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த 2 வந்து எதில் போட்டிருக்கேன்னா பொட்டுக்கடலை அந்த பருப்பில் வந்து போட்டிருக்கேன், பொட்டுக்கடலையில் வந்து போட்டிருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா என்னோடய மேக்கப் ப்ரஷ்ஷு. இந்த மேக்கப் ப்ரஷ் வந்து பெய்லி பிராண்டோடது. ஸோ பார்த்திங்கன்னா இதெல்லாம் என்னோடய மேக்கப் ஐட்டம்ஸ் வச்சு இது ஒரு சிம்பிளான ஒரு ஷூட்டாக நம்ம முடிச்சாச்சு. மேக்கப் ஐட்டம்ஸ் என்னென்ன நான் வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்னோடய ஐ ஷேடோ, அப்புறம் இது வந்து ப்ளஷ்ஷு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இன்சைட்டோட மேக்கப் ஃபிக்ஸரு. இது பார்த்திங்கன்னா இன்சைட்டோட பிராண்டு தான், கன்சீலரு. இது பார்த்திங்கன்னா ப்ரைமர், இன்சைட்டோட ப்ரைமர். அப்புறம் இது ஒரு ஸ்மால் ப்ரஷ்ஷு. இது பார்த்திங்கன்னா ஃபிட்மியோட 330 ஃபவுண்டேஷனு, அதுவும் ஃபிட்மியோட தான், ஆனால் 230 ஃபவுண்டேஷனு. இது வந்து இன்சைட்டோடது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டர். இதுவும் பார்த்திங்கன்னா இது வந்து ப்ளஷ்ஷு. இது பார்த்திங்கன்னா ஸ்விஸ் பியூட்டியோட Lip pencil. இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மாய்ஸ்சரைசர். இந்த மாய்ஸ்சரைசர் வந்து ஜோவிஸ் பிராண்டோடது. இது பார்த்தீங்கன்னா ஸ்விஸ் பியூட்டியோட ஐப்ரோ அண்ட் ஐப்ரோ ஜெல், இந்த ரெண்டுமே இருக்குது. 2 in 1 product இது. இதில் எனக்கு பிடிச்சது இந்த பாருங்கள், மிரர் இருக்கும், அதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான். இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் வச்சு இன்னைக்கான ஷூட்டை நம்ம ஒரு ஷார்ட்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த ஷூட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு புது வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். என் வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.